குரங்கம்மை நோய் தடுப்பு குறித்து மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கடிதம் எழுதியிருக்கிறது. குரங்கம்மை நோய் ஏற்பட்டால் உயிரிழப்பை தடுப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளவை என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். காங்கோ நாட்டில் பரவ தொடங்கிய எம்பாக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற குரங்கம்மை நோய் புருண்டி, கென்யா, ருவாண்டா, உகாண்டா உள்ளிட்ட புதிய கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் பரவ தொடங்கி இருப்பதோடு அந்த நாடுகளில் எல்லாம் குரங்கம்மை நோய் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் குரங்கம்மையை பொது சுகாதார அவசர நிலையாக கடந்த பதினான்காம் தேதி உலக சுகாதார அமைப்பும் அறிவித்திருக்கிறது. இந்தியாவிலும் இதனை தொடர்ந்து குரங்கம்மை நோயை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்காக கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று கூட வெளிநாடுகளில் இருந்து இந்தியா வந்த ஒரு நபருக்கு இந்த நோய் அறிகுறி இருப்பதாக அது அடையாளம் காணப்பட்டு அவர் தீவிர கண்காணிப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இத்தகைய சூழலில் தான் குரங்கம்மை நோயை தடுப்பது மற்றும் அந்த நோய் வந்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய அரசு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. மத்திய சுகாதாரத்துறையினுடைய தலைமை செயலாளர் அபூர்வா சந்திரா இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதாவது இந்த உலக சுகாதார அமைப்பினுடைய அந்த ஆய்வின்படி இந்த பெரும்பாலான நோய் தொற்று என்பது பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட நபர்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக முப்பத்தி நான்கு வயதுடைய நடுத்தர வயதை கொண்ட இளம் ஆண்களுக்கு மட்டுமே இந்த நோய் பெரிய அளவில் பரவுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதே போல இந்த அதாவது பாலியல் ரீதியாக தொடர்பு கொள்பவர்களுக்கு மட்டுமே இந்த நோய் அதிக அளவில் பரவுவதும் கண்டறியப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் இந்த குரங்கம்மை நோய் இதுவரை கண்டறியப்படாவிட்டாலும் கூட இந்த சூழலில் நாம் நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களில் மருத்துவமனைகளில் பொது சுகாதார ஆயத்த நிலை, அதாவது பப்ளிக் ஹெல்த் ப்ரிப்பேர்ட்னஸ், இது குறித்து மூத்த அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படி சொல்வதால் நோய் வந்துவிட்டதாக அர்த்தம் அல்ல, அல்லது வந்துவிடும் என்றும் அர்த்தம் அல்ல. ஒருவேளை இந்த நோய் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்வதற்கு மருத்துவமனைகள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக தான் இந்த அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்களில் இந்த பொது சுகாதார ஆயத்த நிலை குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இவை தவிர குரங்கம்மை நோய் தொற்று இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நபர்களையும் நோய் தொற்று உறுதி செய்யப்பட்ட நபர்களையும் மருத்துவமனைகளில் கவனித்துக் கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் அவர்களை தனிமைப்படுத்துவதற்கான வசதிகள், அதே போல அதற்கு தேவையான தளவாடங்களின் இருப்பு, பயிற்சி அளிக்கப்பட்ட மனித வளங்கள், மனித வளங்கள் என்று சொல்கின்ற போது மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்ற சுகாதார பணியாளர்கள் ஆகியோருடைய அந்த இருப்பு ஆகியவை குறித்து அடையாளம் காண்பதோடு இவற்றை தொடங்குவதற்கான திட்டம் குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே போல சுகாதார பணியாளர்கள், குறிப்பாக தோல் நோய் சார்ந்த மருந்தகங்களில் பணியாற்றக்கூடிய சுகாதார பணியாளர்களுக்கு இந்த நோயினுடைய அறிகுறிகள் மற்றும் அடையாளம், அவற்றை எப்படி வகைப்படுத்துவது, நோய்களை கண்டறிந்த பிறகு அவர்களை எப்படி தனிமைப்படுத்துவது, அவர்களுக்கான சுகாதார மேலாண்மை, நோய்க்கு சிகிச்சை அளிப்பது, அவ அது தொடர்பான வழிமுறைகள் குறித்தெல்லாம் அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு இந்த நோய் இந்த நோய் பரவக்கூடிய விதம், இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நோய் கண்டறியப்பட்டால் குறித்த நேரத்தில் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பது, நோயை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து தேவையான விழிப்புணர்வை மாநிலங்கள் ஏற்படுத்த வேண்டிய அதே நேரத்தில் பொதுமக்களிடம் இந்த குரங்கம்மை நோய் குறித்து தேவையற்ற அச்சம் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியதும் மாநில அரசுகள் அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குரங்கம்மை நோய் சூழலை மத்திய அரசு மிக உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் இது தொடர்பாக மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.